எப்படிம்மா எடுக்க போறேன்? இந்த பாவி நான் உன்னை எப்படி காப்பாற்றுவனும்? எவனா நல்லவன் கையில பிடிச்சி கொடுத்துட்டு போய் சேரலான்னு பார்க்குறேன். நாலரை மணி ஆச்சு, ஒருத்தவங்க கூட வெளியே வர மாட்டானம்மா. இந்த பாவி நான் என்ன பண்ணுவேன்? இன்னும் அம்மா தான் கத்துவன் ஏன் சொல்லு? இதுவும் வெஞ்ச பாடு இல்லை.
அவதான் மனசாட்சி இல்லை, அது இப்படி எல்லாம் பேசுறாளே. நீ இருக்கும் தைரியத்துல தானப்பா இந்த அரண்மனை நான் வாழ்ந்துகிட்டு வரேன். அந்த பாவி மனசாட்சி இல்லாம நூறு குடம் தண்ணி நான் ஒரு வழியை அரண்மனையிலிருந்து குளக்கரைக்கு சென்று கொண்டு வந்து நான் ஒரு வழியை தண்ணி ஊத்துன்னு சொல்றாளே. அவதான் மனசாட்சி இல்லை, அது இப்படி எல்லாம் பேசுறாளே. அவளை ஏன்னு ஒரு வார்த்தை நீ தட்டி கேட்க மாட்டியா?
ஆ, அவ சொல்றதுக்கெல்லாம் நான் தலையாட்டிங்க இருக்கிறேன். நரம்பு நிக்கல எனக்கு. ஆ ஆன்னு ஆட்டிங்க இருக்கிறேன். நானே தலையை ஆட்டலைன்னு வச்சுக்கோ, வெளியே வந்தாங்கன்னா சூத்த ஆட்டிட்ட போடுவா சூத்தி. பார்க்காத நூறு குடம் தண்ணி மன மன எடுத்துக்கோ.
அம்மா, இந்த பாவி ஒவ்வொரு நாளும் என்னை இப்பேற்பட்ட சித்திரவதைகள் செய்கின்றாளே. நூறு குடம் தண்ணி நான் ஒரு வழியே சென்று கொண்டு வந்து தொட்டில ஊத்துன்னு சொல்றாள் அந்த பாவி. அம்மா, என்னை பத்து மாதம் சுமந்து பெற்றெடுத்த தாயே, நீ உயிரோடு இருந்திருந்தால் எனக்கு இந்த நிலைமை ஏற்பட்டிருக்கும் அம்மா. அம்மா, பத்து.